இன்றைக்கும் அவருடைய படம் தான் அதிக பட்ஜெட்டட் மூவி, இன்றைக்கும் அவருடைய படம் தான் அதிக பிஸ்னஸ் ஆயிருக்கு, இன்றைக்கும் அவருடைய படம் தான் ஹையஸ்ட் கலெக்டட் மூவி, இன்றைக்கும் அவர் தான் நம்பர் 1ல இருக்கார் அப்படின்னா இது யாருக்காவது இந்தியாவில் இல்லை உலகத்தில் சாத்தியமான சாத்தியமாக இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ற ஒரே நபர் தான் இன்னும் 50 வருஷமாக காலிவுட்டினுடைய நம்பர் 1 இடத்துல இருக்கார். அவர் அடிக்க யாருமே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கார். அந்த விழாவில் மழை பெய்து இவருக்கு அந்த கர்நாடகாவினோட அமைச்சர் கொடை பிடிக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்படி ஒரு ஜனரஞ்சகமான அனைவருக்கும் பாத்தியப்பட்ட அனைவரும் விரும்புகின்ற அனைவரும் கவரக்கூடிய ஒரு நடிகர் இந்த செஞ்சுரியிலே கிடையாது சார். இதுவரைக்கும் அதிக ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்த படம் இன்றளவும் 2025 ஜெயிலரையும் சேர்த்து 2023 ஜெயிலரையும் சேர்த்து கூலியும் சேர்த்து இதுவரைக்கும் ஒரு படம் ஹையஸ்ட் ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்துருக்குன்னா அது வந்து படையப்பாக்கு தான்ன்றது. இதோட இந்த படத்தை முடிச்சுக்க போகிறாரு, இதோட இது அது அவரே ப்ரொடியூஸ் பண்ண படம், அதனால் இதோட அவருடைய நடிப்பையே முடிச்சுக்க போகிறாரு, நடிக்க போகிறது அப்படின்னு சொல்லி பல வதந்திகள் வந்து அதுக்கப்புறம் போய் தீக்குளிக்க போகிறான் அது இதுன்னு மிரட்டி அதுக்கப்புறம் அவர் நடிக்க வச்சாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
12/12/2025, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்தநாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு ரஜினி ரசிகராக அவருடைய பிறந்தநாளை எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக காத்திருக்கீங்க?
ஓகே, ஸோ 75வது பிறந்தநாள் சார். இது கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 50வது ஆண்டு அவருக்கு. ஸோ 50வது ஆண்டில் 75வது வயதில் அவர் இருக்கிறாரு. இப்போது இன்றைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இது எந்த ஒரு கண்ட்ரிலையும் நடக்காத ஒரு சாதனை. நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஹாலிவுட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை ஒரு நாலிவுட், இல்லை ஒரு மாலிவுட், இல்லை ஒரு டாலிவுட், எதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதில் உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் 75 வயதானவரா அப்படின்னா இல்லை சார். அடுத்த கேட்டகரியிலேருந்து வந்துட்டாங்க. அதாவது அவருடைய அடுத்த கேட்டகரியில் உள்ள ஒரு அடுத்த பியர் ஆக்டர்ஸ் எல்லோரும் வந்துட்டாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட துறையில் 50 வருடமாக முத இடத்துல ஒரே ஆள் இருக்கிறாரு. இன்றைக்கும் அவருடைய படம் தான் அதிக பட்ஜெட்டட் மூவி, இன்றைக்கும் அவருடைய படம் தான் அதிக பிஸ்னஸ் ஆகிருக்கு, இன்றைக்கும் அவருடைய படம் தான் ஹையஸ்ட் கலெக்டட் மூவி, இன்றைக்கும் அவர் தான் நம்பர் 1ல இருக்கார் அப்படின்னா இது யாருக்காவது இந்தியாவில் இல்லை உலகத்தில் சாத்தியமான சாத்தியமாக இல்லை. நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க சார், அர்னால்டு எடுத்துக்கோங்க, இல்லை ஜாக்கி சான் எடுத்துக்கோங்க, யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தளர்ந்துருவாங்க. அந்த ஹாலிவுட்லேருந்தோ அந்த மாலிவுட்லேருந்தோ டாலிவுட்லேருந்தோ இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு இல்லை வெட்டரன் ஆக்டர்ஸ்ன்ற ஒரு பேர். ஆனால் இந்த மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ற ஒரே நபர் தான் இன்னும் 50 வருஷமாக காலிவுட்டினுடைய நம்பர் 1 இடத்துல இருக்கார். அவர் அடிக்க யாருமே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கார். இதற்கு அப்புறம் வந்தவங்கள எவ்வளோ பேர் அவர் இடத்த அடிக்க ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் இன்னும் அவர் தான் நம்பர் 1. ஒரு எடுத்துக்காட்டு கூலியினுடைய பிஸ்னஸை அதுக்கப்புறம் வந்த படம் எதுவுமே இன்றைக்கு வரைக்கும் பண்ணலை. அதே நேரத்தில் ஒரு 2.0 கலெக்ஷனை அதுக்கப்புறம் வந்த படம் எதுவுமே பண்ணலை. அதே நேரத்தில் ஒரு highest movie, highest budgeted movie 2.0 தான் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அதிக பட்ஜெட் மூவி அதுலேயும் அவர் தான் இருக்கார். அதிக சம்பளம் வாங்குற நடிகர்லையும் அவர் தான் இருக்கார். 300 கோடி ரூபா வாங்குறாரு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்காக பெரிய பெரிய பிஸ்னஸ் யூனிட்ஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ், சன் பிக்சர்ஸ், லைக்கா பண்ணுறவங்க இன்னும் அவரை வச்சு தான் படம் எடுக்கணும்னு இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வேற யாருக்காக நடந்திருக்கான்னு நடக்கல. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இது கமர்ஷியலாக அதே நேரத்தில் ஒரு அவார்ட் கேட்டகரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் ஒரு நடிகனுக்கு கொடுக்கக்கூடிய உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே வாங்கி வச்சிட்டாரு. அதுபோக இந்தியாவில் ஒரு நடிகனுக்கு என்னென்னலாம் அவார்டு கொடுக்க முடியுமோ எல்லா அவார்டையும் ஆல்மோஸ்ட் வாங்கி வச்சிட்டாரு. அதாவது ஒரு இது நீங்கள் ஒரு பத்ம விபூஷனாக இருக்கட்டும், பத்மபூஷனாக இருக்கட்டும், பத்ம விபூஷன் வாங்கினது அவர் தான், பத்ம விபூஷன் முதலாக வாங்கினது அவர் தான். அதே நேரத்தில் தாதா சாஹேப் பால்கே வாங்கினதும் அவர் தான். இந்த மம்முட்டி வாங்கல, மோகன்லால் வாங்கல, கமலஹாசன் வாங்கல, இவர் வாங்கிட்டார். இன்னும் இவர் வாங்காத ஒரே அவார்டு பாரத் ரத்னா தான், அதையும் வாங்கிடுவார். ஸோ இப்படி பலதரப்பட்ட அதே நேரத்தில் ஒரு அரசியல்வாதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ எல்லா அரசியல்வாதிகளும் இவர் தான். குறிப்பாக வெளிநாடுகள்லேருந்து ஒரு சிங்கப்பூர்லேருந்து வந்தாருன்னா பிரதமர் இவர் வீட்டில் வந்து உட்காந்து படம் பார்த்துட்டு போகிறார். மலேசிய பிரதமர் இவர் வீட்டில் வந்து உட்காந்துட்டு கபாலி படத்தை பார்த்துட்டு போகிறார். அங்கே போனோன்னா சிங்கப்பூர் பிரதமர் அங்கே ஒரு ஹோட்டலில் இருக்கார், பார்க்க வராரு. மலேசியன் பிரதமர் பார்க்க வராரு. ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே வந்து இங்கே ஒரு அலுவலக பணிக்காக வர்ற சென்னைக்கு வர்ற ஆஸ்திரேலியன் அம்பாசிடர் வந்து போயஸ் கார்டனில் போய் தலைவர் பார்க்குறாரு. அதே நேரத்தில் ஒரு லண்டன்லேருந்து அம்பாசிடர் வந்து பார்க்குறாரு. ஒரு இலங்கையிலேருந்து இலங்கை வடக்கு மாகாண தலைவர் விக்னேஸ்வரன் அவர்கள் அவர் வந்து பார்க்குறார். வடக்கு மாகாண சிஎம் அவர் வந்து பார்க்க. இப்படி எல்லா அரசியல் தளத்திலையும் ஒரு பாஜகவினுடைய ஃபங்க்ஷன் அப்படின்னா இவரை தான் அழைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எந்த ஒரு அரசியல்வாதிகளும் அழைக்கல, எந்த ஒரு நடிகரும் அழைக்கல, இவரை தான் அழைக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு காங்கிரஸ் கட்சியில் ஒரு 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 ஃபங்க்ஷன் அதையும் அதுக்கும் இவர் தான் தலைமை தாங்க வேண்டியது. ஒரு தெலுங்கு தேசம் கட்சியினுடைய என்டிஆர் அவருடைய 100 ஆண்டு கொண்டாடுறாங்க விமர்சையா, அதுலேயும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் கூப்பிடுறாங்க. அதே நேரத்தில் பாஜகவினுடைய முன்னாள் முதல்வர் பசவராஜ் பொம்மை அவர் ஒரு விழா நடத்துறாரு, அந்த விழாவுக்கு இவர் தான் போகிறாரு. அந்த விழாவில் மழை பெய்து இவருக்கு அந்த கர்நாடகாவினோட அமைச்சர் கூட பிடிக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு. அந்த அளவுக்கு இவரை அரசியல் தளத்திலையும் வாரி நினச்சிக்கிறாங்க. இப்பவும் இவர் ஏதாவது சொல்ல மாட்டாரா? உதயநிதி ஸ்டாலின் எதை சொன்னார், ஸ்டாலின் எதை சொன்னார், அதை எதை சொன்னார், இவர் எங்கே போனாலும் அரசியல் கேள்விகள் இவரை சுற்றி. இப்படி ஒரு ஜனரஞ்சகமான அனைவருக்கும் பாத்தியப்பட்ட, அனைவரும் விரும்புகின்ற, அனைவரும் கவரக்கூடிய ஒரு நடிகர் இந்த செஞ்சுரியிலே கிடையாது சார். நான் சொல்கிறது உலகத்திலே எங்கேயுமே எல்லா தளத்திலும் மிகக்கூடிய. அதே மாதிரி ஒரு 96ன்ற ஒரு எலெக்ஷன் நான் சொல்லலை, அவரு சொல்லலை, அதாவது அந்த எலெக்ஷனில் ஜெயித்த இருவரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய ஐயா மூப்பனார் அவர்களும் ஐயா கலைஞர் அவர்களும் அவர்கள் வாயாலே சொன்னது 96 எலெக்ஷனை ஜெயிக்க வச்சது இவர் தான். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவருடைய படத்தை போட்டு தான் நாங்கள் ஜெயிச்சோன்னு 3 மாதம் சார் கட்சி ஆரம்பித்து தமாக ஆரம்பித்து 3 மாதம் ஆளுங்கட்சியில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி கிட்டத்தட்ட 40 சீட்டோடு ஜெயிச்சாங்க. இந்த வரலாறு தமிழ்நாட்டிலே கிடையாது. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கூட 72 ஆரம்பித்து 77 தான் சிஎம் ஆனார். ஆனால் 3 மாதத்தில் கட்சி தொடங்கி தமாகான்னு காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்து ஃபேக்ஷன் தொடங்கி மூப்பனார் அவர்கள் ஆளும் கட்சியில் ஒரு மிகப்பெரிய அங்கம் வகிச்சார் அப்படின்னா அது இதுக்கு முன்னாடி. அதே மாதிரி அதிமுக மிக மோசமாக குறிப்பாக ஜெயலலிதா அவர்கள் தோற்று போன எலெக்ஷன் தான் 96 எலெக்ஷன். அந்த எலெக்ஷனை பண்ணி கொடுத்தவர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்படி பலதரப்பட்ட இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய படம், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஆன்சர், இதெல்லாம் அவருடைய பெருமைகள் சொல்லிக்கிட்டே போவேன். இன்னும் 2 நாள் இதே மாதிரி நீங்கள் வீடியோ கொடுக்க சொன்னாலும் வீடியோ கொடுப்பேன். அதான். ஆனால் நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடும். 50வது ஆண்டு, 50வது ஆண்டு எப்படி கொண்டாட போகிறீங்க அப்படின்னு, சரி 75வது வயது 50வது ஆண்டு எப்படி கொண்டாட போகிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு padayappa எனக்கு தெரியும் சார், கமர்ஷியல் சினிமாவுக்கு ஒரு பைபிள் அப்படின்னா எனக்கு தெரிய padayappa தான் சார். கமர்ஷியல் சினிமாவுடைய டிக்ஷனரினா பாஷா, அது வேற, அது 95 சகாப்தம். 99ல் அதே மாதிரி கமர்ஷியல் சினிமாவினுடைய ஒரு பைபிள், ஒரு குரான், ஒரு பகவத்கீதைனா அது வந்து padayappa தான். எப்படின்னா படையப்பாவினுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ், அதாவது ஒரு படத்துக்கு இத்தனை டிக்கெட்டுகள், இத்தனை பேர் வந்துட்டு போனாங்கன்ற நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் இருக்க முடியாது, அது வந்து மாறும். இப்போ எப்படின்னா இன்றைக்கி வந்து டிக்கெட்டோட விலை 200 ரூபா, அன்னைக்கு padayappa வரும்போது 15 ரூபா, அது வேற கதை, வேல்யூ மாறும். ஆனால் இத்தனை பேர் வாங்கியிருக்கான்றது இருக்கு இல்லையா? இது நான் சொல்லலை, மறுபடியும் சொல்கிறேன். தேட்டர்கள் இருக்கு இல்லையா, தேட்டர்கள் சங்கத்தினுடைய முன்னாள் உரிமையாளர், சங்கத்தினுடைய தலைவர், தேட்டர் சங்க உரிமையாளர்களுடைய முன்னாள் தலைவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அவர் என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னா, இதுவரைக்கும் அதிக ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்த படம் இன்றளவும் 2025 ஜெயிலரையும் சேர்த்து, 2023 ஜெயிலரையும் சேர்த்து, கூலியும் சேர்த்து இதுவரைக்கும் ஒரு படம் ஹையஸ்ட் ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்துருக்குன்னா அது வந்து படையப்பாக்கு தான்ன்றார். 1 கோடி அப்படின்றார். 1 கோடி பேர் அந்த படத்தை போய் பார்த்துருக்காங்க. அந்த ஃபுட்ஸ், அது தமிழ்நாட்டில் மட்டும். இன்றைக்கி 1 கோடி பேர் படம் பார்க்குறானு இல்லைன்னு இல்லை, ஆனால் தமிழ் படங்கள் உலகம் முழுக்க ஓடுமே, அதை மொத்தம் சேர்த்தா தமிழ்நாட்டில் மட்டுமே 1 கோடி பேர் போய் பார்த்துருக்காங்க. ரிப்பீட் வாட்ச், அவ்வளோ ரிப்பீட் வாட்ச், அவ்வளோ ரிப்பீட் வேல்யூ. அப்படிப்பட்ட ஒரு படம் அந்த வருஷத்தில் 99 ஹையஸ்ட் கலெக்டர் மூவி, சவுத் இந்தியாலையும் ஏறக்குறைய ஹையஸ்ட் கலெக்டர் மூவி அதுதான். அதே நேரத்தில் அந்த படம் 365 நாள் ஓடிச்சு, ஒரு வருஷம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து அவருடைய 25வது வருடத்தில் வந்த படம். 25வது வருடத்தில் வந்ததுனால இதோட படத்தை முடிச்சுக்கிறார். 150வது படம், இதோட இந்த படத்தை முடிச்சுக்க போகிறார். இதோட இது அது அவரே ப்ரொடியூஸ் பண்ண படம், அதனால் இதோட அவருடைய நடிப்பையே முடிச்சுக்க போகிறாரு, நடிக்க போகிறது அப்படின்னு சொல்லி பல வதந்திகள் வந்து அதுக்கப்புறம் போய் தீக்குளிக்க போகிறோம் அது இதுன்னு மிரட்டி அதுக்கப்புறம் அவர் நடிக்க வச்சோம். அதெல்லாம் வேற கதை, அதெல்லாம் ஹிஸ்ட்ரின்னு வைங்களேன். அப்படிப்பட்ட ஒரு படம் வந்து இப்போ ரீரிலீஸ் ஆக போகுது சார். ஸோ தமிழ்நாடே கொண்டாடிய, குறிப்பாக ரஜினி ரசிகர்கள் நாங்கள் கொண்டாடிய அந்த அவருடைய 150வது படம், 25வது வருடத்தில் வந்த படம் ரீரிலீஸ் ஆகுதுன்றது எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதுவும் தலைவரே ரிலீஸ் பண்ணுறாரு, ஓன் ரிலீஸ் பண்ணுறாரு. அதனால் தமிழ்நாடு எங்கும் ஏறக்குறைய 500 ஸ்க்ரீன் கேட்டிருக்காங்களாம். 500 ஸ்க்ரீன் குறைந்தபட்சம். அந்த படம் அந்த 12 12 பார்த்தீங்கன்னா வா வாத்தியார்னு கார்த்தியினுடைய ஒரு படம் வருது. ஸோ அதை மீறி பார்த்தீங்கன்னா 500 ஸ்க்ரீனாக கேட்டிருக்காங்க. எவ்வளவு கம்மியாக கிடைச்சாலும் இந்த படத்தினுடைய ரீரிலீஸ் கலெக்ஷன் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய அனைத்து ரீரிலீஸ் கலெக்ஷனுடைய கலெக்ஷனையும் மிஞ்சும். மினிமம் 25லேருந்து 30 கோடி டார்கெட் வச்சுருக்காங்க. அந்த டார்கெட்டை ஈஸியாக அடிக்கும். அதே நேரத்தில் வாங்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்களாம். இவங்க கலெக்ஷனுக்காக இல்லை, ரீரிலீஸினுடைய ஏரியாவை வாங்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்களா. தலைவர் வந்து வேண்டாம், நம்மளே டேரெக்டாக ரிலீஸ் பண்ணி நம்மளே கலெக்ஷன் பண்ணி எடுத்துக்குவோம். மறுபடியும் ஏன்னு வைங்களேன், நீங்கள் இப்போ வெளியில் வாங்கிட்டு போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் வளர்ந்துருக்காரு, அவர் டிகே ஏரியா திருநெல்வேலி கர்நாடகா ஏரியா வாங்கிட்டு போகிறான்னு வைங்களேன். நாளை பின்ன மழைகள் ஏதாவது வந்து படத்தை பார்க்குறதுக்கு எப்படியும் தமிழ்நாடே கூட போகிறது வேறு கதை. ஆனால் மழை இது வந்து அப்புறம் தேட்டர் இது ஃபில் ஆகாமல் மறுபடியும் ஐயோ நான் 10 கோடி கொடுத்தேன், 5 கோடி கொடுத்தேன், 2 கோடி கொடுத்தேன் நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்க, ரைட்டா? அது எதுவும் வேண்டாம், பேசாமல் நம்ம படத்தை எல்லாம் டேரெக்டாக ரிலீஸ் பண்ணுவோம், எவ்வளோ கலெக்ஷன் கொடுக்குறாங்களோ கலெக்ஷனை வாங்கிப்போம், வாங்கிட்டு தேட்டருக்காரன் அவன் எடுக்கிற கட்டை அவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காரு போல தலைவர். அதனால் ஆனாலும் வாங்குறதுக்கு போட்டி போட்டு, அதாவது ஒரிஜினல் ஓன் ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு என்ன போட்டி இருக்கோ ரீ ரிலீஸ்க்கு வந்து அந்த போட்டி இருக்கான். தலைவருக்கே ஃபோன் பண்ணி இன்னும் தலைவருடைய அது அசிஸ்டன்ஸான ஆறுமுகம் சார் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி ஒரே ஃபோனாக வந்துக்கிட்டு இருக்கான். ஆனாலும் கொடுக்க போகிறதுன்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் படம் மிக பெருசாக ரிலீஸ் ஆக போகுது. 12/12 அவருடைய பிறந்தநாள் ரிலீஸ் ஆக போகுது, அதை போய் கொண்டாட போகிறோம். இதை பற்றி தலைவர் ஒரு வீடியோ போட்டுறாரு. அது ரொம்ப ஆத்மார்த்தமான வீடியோ சார். அதிலலாம் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடியே அவர் சொன்னது தான், சிவாஜி அவர்கள் என்னை கூப்பிட்டு அந்த படம், அது சிவாஜி அவர்களுக்கு ட்ரிபியூட் அந்த படம், அதை சொல்ல மறந்துட்டேன். சிவாஜி எத்தனையோ படங்கள் நடித்தார். முதல் படத்திலே சூப்பர் ஸ்டார் ஆனவர் சிவாஜி. சிவாஜி அவர்கள் பராசக்தி படத்திலே உலகத்திலே இவனுக்கு நடந்திருக்கா நடக்கல, சிவாஜி அவர்கள் நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் ஆனவர் அவருடைய கடைசி படம் தலைவருக்கு அப்பாவாக நடிக்கணும்னு அவர் இருந்திருக்கு பாருங்க. தலைவருக்கு அப்பாவாக நடித்து அதில் ஒரு முக்கியமான வரி சார். அந்த வரி தான் சிவாஜி அவருடைய மொத்த வாழ்க்கைக்குமே ஒரு என்ன சொல்றது, ஒரு அச்சாணி, ஒரு அப்படின்னா ஒரு, அதாவது சிவாஜி அவர்கள் எவ்வளவோ பெரிய சாதனைகள் பண்ணவர் அதில், ஆனால் அது ஒரு ட்ரிபியூட் மாதிரி இருக்கு சார் அந்த வரி. நீ போப்பா அப்படிம்பார் அந்த படத்தில். இல்லைப்பா எங்கள் எல்லாருக்குமே எப்பவும் நீங்கள் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் கை காட்டுவார். காட்டும் பொழுது கையை தூக்கி போட்டு சூப்பர் ஸ்டார் தோளில் கை வச்சு சிவாஜி அவர் நடந்து போய் அவர் வாழ்ந்த அந்த வீட்டை கட்டி பிடிச்சி சாவார். அதே மாதிரி அவருடைய அந்த மொத்த திரை வாழ்க்கைக்கும் அஸ்தமனமாக, அதாவது ஒரு முடிவாக அந்த படம் அமைஞ்சது. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரிபியூட்டாக அந்த படம் அமைஞ்சது. அப்படிப்பட்ட சிவாஜி அந்த ஷூட்டிங்கில், அந்த படைப்பாளர் ஷூட்டிங்கில் நான் இறந்து போனால் நீ அப்பா அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் வருவியாப்பா அப்படிங்கிறது, என்னப்பா இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி இப்போ பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் நிறுத்திருக்காரு. அதை சொன்ன மாதிரியே அன்று சிவாஜி அவர்கள் இறந்து போன அன்றைக்கி அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த அமரரான அந்த உடல் பக்கத்திலே, பூத உடல் பக்கத்திலே உட்காந்து கடைசி வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பயணிச்சார். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சிவாஜி அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களும், சிவாஜி அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள் ட்ரிபியூட்டாக கொடுத்த ஒரு படம். அந்த படத்தை பற்றிலாம் அன்றைக்கி அதை நடந்த சம்பவங்களை பற்றி அன்றைக்கி சூப்பர் ஸ்டார் பேசினார். பேசிட்டு ஒரு 3 முக்கியமான தகவல் இது வரைக்கும் வெளியே வராத தகவலை கொடுத்தார். ஒன்று என்னென்னா, அந்த படத்தை நீங்கள் எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச எல்லாருமே சொன்னது என்னென்னா, அது கம்ப்ளீட்டாக அதில் வர நீலாம்பரி கேரக்டர் வந்து ஜெயலலிதாவை அடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஏன்னா 1999 ஆளுங்கட்சியாக இருந்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஆட்சியில் வந்து திமுக. ஸோ திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயலலிதாவை எதிர்த்து ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னு அந்த எல்லாருமே விமர்சித்தாங்க, வச்சாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்கள்ட்டேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து நான் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் பக்கத்தில் தான் இருக்காங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரீலை கொடுத்து அனுப்புனேன். அவங்க பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ற ஒரு தகவல் புதிய ஒரு சூப்பர் ஸ்டாரே சொல்கிறார். சூப்பர் ஸ்டார் போய் சொல்ல மாட்டார், எல்லாத்துக்கும் தெரியும், ஓப்பனாக அடிக்கிற மனுஷன் அவரே சொல்லியிருக்கார். இது முதல் தகவல். இரண்டாவது தகவல்னா, என்னன்னா எல்லா படத்தையும் நம்ம நீங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாஷா இன்னைக்கு வரைக்கும் சன் டிவியில் ப்ரைம் டைம் ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு தான் போடுவான். அதே மாதிரி 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த முத்து, 95ல் வந்த முத்து இப்போவும் ப்ரைம் டைமில் 6 மணிக்கு தான் போடுவான். படையப்பாவை சன் டிவியில் போட்டதே கிடையாது. ஏன்னா படையப்பாவை நான் டிவியில் பார்க்க அனுமதிக்கவே மாட்டேன். ஏன்னா படையப்பா இவரோட சொந்த படம், டிவியில் பார்க்க அனுமதிக்கவே மாட்டேன். என்னுடைய 50வது வருடத்தில், அதாவது என்னுடைய திரைத்துறை நான் உயிரோடு இருக்கணும் இல்லையோ, என்னோட 50வது வருடத்தில் அந்த படம் வந்து மறுபடியும் ரீரிலீஸ் ஆகணுன்றதை அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாங்க சூப்பர் ஸ்டார். அதனால தான் 50வது வருடத்தில் இப்போ வருது. ஸோ இது இரண்டாவது தகவல். மூன்றாவது, எனக்கு தெரியும் தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போகிற இன்னொரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காப்புல. படையப்பா பார்ட் 2 டாக்ஸில் இருக்கான். நீங்கள் படையப்பாவே எவ்வளோ பெரிய ஹிட்டு. நீங்கள் தலைவருடைய பார்ட் 2க்கெல்லாம் வந்து கலெக்ஷன் பிக்சரும் சார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு எந்திரன் வந்து 365 கோடி கலெக்ஷன் சார், 400 கோடி நெருங்குச்சு சார். எந்திரன் 2.0 இருக்கு இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா 890 கோடி கலெக்ஷன். அதே மாதிரி ஜெயிலர் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 700 கோடி கலெக்ஷன். ஜெயிலர் 2 என்ன ஆக போகுதுன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி படையப்பா ஏறக்குறைய ஒரு 2 ஜெயிலர், ஒரு 2 பாஷா கிட்டத்தட்ட என்னுடைய இது படி கேட்டிங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு படையப்பா இன்றைக்கி படையப்பா 2 வந்து டாக்ஸில் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அந்த படத்துடைய கிளைமேக்ஸில் நீலாம்பரி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னொரு எத்தனை ஜென்மானாலும் நீ தான் எனக்கு எதிரி, நான் உன்னை வந்து அழிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு போவாங்க. அதை வச்சு ஒரு கதையை ட்ரேஸ் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கிறதாகவும் படையப்பா 2க்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாகவும் நேற்று தலைவரே சொல்லியிருக்காரு. இது ஒரு மிக முக்கியமான ஒரு மிக சர்ப்ரைசிங்கான ஒரு இன்புட்டு. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாரையும் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆச்சரியம், ஒரு அதிர்ச்சியில் உள்ளாக்கியிருக்கு. ஏன்னா பொதுவாகவே பார்ட் 1 வந்து அது தலைவர் பார்ட் வந்து ஹிட்டு தான் சார். ஹிட்டு தான் இந்தியாவிலே பெரிய கலெக்ஷன், தமிழ்நாட்டிலே பெரிய பெரிய கலெக்ஷன், இப்படி போயிடும். அப்படி தான் ஜெயிலர் இப்போ வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி படையப்பா 2 வந்துச்சு அப்படின்னா படையப்பாவினுடைய வேர்ஷன் தெலுங்கு வேர்ஷன் 2 தெலுங்கு ஸ்டேட்ஸில் இப்போ 2 தெலுங்கு ஸ்டேட்ஸிலும் நரசிம்மான்றது இங்கே வந்த கலெக்ஷனுக்கு நிகரான கலெக்ஷன். அதாவது சிரஞ்சீவி அவர்கள் கொண்டாடிய படம். சிரஞ்சீவி அவர்கள் வந்து அந்த படத்தை ப்ரமோட் பண்ணியிருக்காரு. நீங்கள் அப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கேரளாவில் அங்கெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக தமிழ்லேயே ஓடிடும். கேரளாலலாம் இன்றைக்கி சொல்கிறாங்க நாங்கள் கேரளாவில் பெரிய ஆள். படையப்பாக்கெலாம் கேரளாவில் கிட்டத்தட்ட 15 நாள் டிக்கெட்டே கிடைக்காம இருக்குது. 15 நாள் சார் டிக்கெட் கிடைக்காம இருக்குது. தமிழ்நாட்டில் இருந்தால் ஓகே, தமிழ்நாட்டிலலாம் 60-70 நாள் கிடைக்காமலாம் இருந்திருக்கு, அது வேறு கதை. இங்கே 15 நாள் கேரளாவில் மட்டும் டிக்கெட் கிடைக்காம இருந்திருக்கு. அதே மாதிரி நார்த்துலேயும் வந்து டப்பிங்கில் அதிகமாக வியூஸ் போன ஒரு படமாக தேட்டரில், அதாவது அங்கே உள்ள டிவி சேனல்ஸில் அதிகமாக வியூஸ் போன, அதிகமாக டிஆர்பி வாங்கின படமாக இன்றளவும் படையப்பா தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. அப்போ அப்படிப்பட்ட படையப்பா 2 வரப்போகுதுன்னா அது எங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் ஒன்றே ஒன்று, அதாவது தலைவர் வந்து எல்லாரையும் குறிப்பாக எங்களை பல வகையில் சந்தோஷப்படுத்தி ரொம்ப, அதாவது இது வரைக்கும் ஒரு நடிகனுக்கு ஒரு ரசிகனாக இவ்வளோ கௌரவமாக ஒரு கூட்டம் இருந்ததே இல்லைன்ற அளவுக்கு எங்களெல்லாம் கௌரவப்படுத்தி ஒரு சந்தோஷமாக வச்சுருக்காரு. அதே தலைவர் வந்து இன்னும் 100 வயசு வரைக்கும் சந்தோஷமாக எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக மன நிம்மதியோட அந்த குடும்பத்தோட அன்னைக்கு கூட கோவாவில் அந்த விழா அந்த விழாவுக்கு அவார்டு வாங்க போகும்பொழுது அவருடைய குடும்பத்தோட குடும்ப சகிதம் போனார். இப்படி ஒரு அமைப்பு, ஒரு மனைவியினோட ஒரு நல்ல குடும்பத்தோட அந்த குடும்ப சகிதமாக போய் 75 வயசில் வாழ்நாள் சாதனையாளர் விருது, மத்திய அரசாங்கம் கொடுக்குற விருதை ஒரு நடிகன் வாங்கியிருக்கானா இந்த அளவுக்கு வாங்கலை சார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகனாக நிம்மதியோட குடும்ப சந்தோஷத்தோட கடைசி வரைக்கும் ஒரு வாழணும் அப்படின்றது ஒரு கடவுள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக, தலைவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சு இந்த பேச்சை நான் முடிவு பண்ணிக்கிறேன். நன்றி சார்.
ஒரு ரஜினி ரசிகனா ஆத்மார்த்தமாக அவ்வளோ விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. அவருடைய பிறந்தநாள் இன்னும் சில நாட்களில் வரப்போகுது. அந்த செலிப்ரேஷன் பயங்கரமாக பட்டாசா அப்படியே கொளுத்தி போடுற மாதிரி நீங்களாம் தயாராகிட்டு இருக்கீங்க. பார்க்கலாம். அந்த அந்த செலிப்ரேஷனை பார்ப்பதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.